சிதம்பரத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற காந்தி மன்றத்தினுடைய பெரு மதிப்பிற்குரிய தலைவர் பெரியவர் ஞானம் அவர்களே, இந்த மன்றத்தை தொடங்கி வைத்து 1956இல் காந்திய கோட்பாடுகளை இப்பகுதியில் பரவவிட்ட பெரு மதிப்பிற்குரிய பெரியவர் திரு குஞ்சிதபாதம் அவர்களுடைய குமரரும் இன்று அந்த மன்றத்தினுடைய செயலாளராகவும் இருக்கின்ற திரு கு ஜானகிராமன் அவர்களே, இந்த பள்ளியினுடைய பெருமைமிகு தாளாளர் பெரு மதிப்பிற்குரிய திருமதி கஸ்தூரி லட்சுமிகாந்தன் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியவர் திரு VSR Natarajan அவர்களே, இங்கே காந்தி மன்றத்தில் நான் பேசுவதை காமராஜ் பள்ளிக்கு மாற்றிய வரவேற்புரை வழங்கிய நண்பர் மதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் அவர்களே, சென்னையில் என்னோடு தினமும் நடைபயின்றாலும் நெருக்கமாக உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு இந்த மன்றத்திற்கு நான் வர வேண்டும் என்று என்னை தினமும் வற்புறுத்தி இங்கே தன்னுடன் அழைத்து வைத்த பெரியவர் திரு நடராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தஞ்சையிலிருந்து வருகின்ற காந்திய கோட்பாடுகளில் மிகவும் நாட்டம் கொண்ட நண்பர் மருத்துவர் மருதுதுரை அவர்களே, இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, இங்கே பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தொலைத்தொடர்பு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த பெரும் மதிப்பிற்குரிய முனைவர் ஆறுமுகம் அவர்களே, அங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அம்பேத்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற சிதம்பரம் நகரை சார்ந்த பெரியோர்களே, இந்த பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று நான் என்றென்றும் காந்தி என்கிற தலைப்பில் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். அக்டோபர் 2 என்பது இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயே மூன்று முக்கிய நிகழ்வுகளை தன் முந்தானையிலே முடித்து வைத்திருக்கின்ற தினமாகும். மகாத்மா காந்தியடிகள் பிறந்த நாள், அவருடைய வழியில் எளிமையாகவும் நேர்மையாகவும் சிறிதும் தன்முனைப்பில்லாமல் நாட்டு நலனே தன்னுடைய அக்கறை என்று வாழ்ந்து மர்மமான முறையில் இறந்து போன மகத்தான தலைவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய பிறந்த நாளும் இதுதான். வாழ்நாள் முழுவதும் ஏழை பங்காளராக இருந்து காந்திய கோட்பாடுகளை கடைபிடித்து இறுதி மூச்சு வரை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று சிந்தித்த மாபெரும் மனிதராகிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவு நாளும் இதுதான். அதனால் காந்தியை பற்றி பேசுவதற்கு காமராஜர் பெயரில் அமைந்திருக்கும் இந்த பள்ளி மிகவும் பொருத்தமான இடம் என்பதால் தான் நான் ஒத்துக்கொண்டேன் என்பதை இங்கே உரைக்க விரும்புகிறேன். காந்திய வழியில் லால் பகதூர் சாஸ்திரியும் சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர் என்பதற்கு இரண்டு சம்பவங்களை கூற விரும்புகிறேன். அவர் சொற்ப பணத்தை தான் ஊதியமாக பெற்று பணியாற்றியவர். ஒரு நாள் அவசர செலவு ஒன்று மேற்கொள்ள வேண்டும் என்று வந்தபோது அவருடைய துணைவியார் என்னிடம் சேமித்த பணம் இருக்கிறது என்று சொல்லி கொண்டு வந்து கொடுத்த போது நம் தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கிறது என்று ஊதியத்தை குறைத்துக் கொண்டவர் லால் பகதூர் சாஸ்திரி. அவர் தினமும் பள்ளிக்கு செல்கிற போது ஆற்றிலே நீந்தி மறுகரையை சென்று அடைந்தவர். பல பேருக்கு சாஸ்திரி என்பது அவருடைய சர் நேம் என்று நினைப்பார்கள். சாஸ்திரி என்பது அவர் படித்து பெற்ற பட்டம். இப்படி இறுதி வரை இந்தியாவிலே வேளாண் புரட்சி ஆகட்டும், மற்ற புரட்சிகளாகட்டும் எல்லாவற்றிற்கும் வித்திட்ட சிறிதும் அச்சமில்லாத அகிம்சைவாதியாக திகழ்ந்தவர் லால் பகதூர் சாஸ்திரி. காமராஜர் அவர்களை பற்றி நாம் மிகவும் நன்றாக அறிவோம். இருந்தாலும் ஒரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். விருதுநகரிலிருந்து மாவட்ட ஆட்சியருக்கு கூட சொல்ல முடியாமல் அவசரமாக மதுரைக்கு வர வேண்டிய ஒரு சூழல் முதலமைச்சராக இருக்கிற போது அவருக்கு நேரிடுகிறது. மதுரைக்கு வருகிறார். விருந்தினர் மாளிகையில் இருந்த அறையில் ஏற்கனவே ஒரு அதிகாரி பதிவு செய்து தங்கியிருக்கிறார். அப்போது அங்கே அந்த விருந்தினர் மாளிகையை பார்த்துக் கொண்டிருந்த அலுவலர் அவரை காலி செய்ய வைத்துவிட்டு உங்களை தங்க வைக்கிறோம் என்று சொன்னபோது வேண்டாம் என்று சொல்லி ஒரு மரத்தடியில் கட்டிலை போட வைத்து அதிலே அவர் தூங்கினார். அருகிலே பாதுகாப்பு அலுவலர்கள் வந்தபோது உங்களுக்கு தூக்கம் வரவில்லையா, நீங்கள் போய் தூங்குங்கள் என்று சொன்னவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். எனவே ஒரு மகத்தான நாளில் நாம் நம்முடைய இந்திய வரலாற்றை திரும்பி பார்ப்பதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். மகாத்மா காந்தியடிகள் இன்றும் பேசுவதற்கு பொருத்தமாக இருக்கிறார், என்றும் பொருத்தமாக இருப்பார். இன்று அவர் நம்மிடையே அதிகம் தேவைப்படுகிறார் என்று நான் நினைக்கிறேன். பண்பாட்டில், அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில், சேவையில், வணிகத்தில், எளிமையில், மேன்மையில், நேர்மையில் அவர் இன்றும் அவசியமாக இருக்கின்றார். மகாத்மா காந்தியடிகளை பற்றி உலகப் பெரியார் காந்தி என்கின்ற ஒரு சிறிய நூலை பேரறிஞர் அண்ணா எழுதினார். அதிலே அவர் வெளிநாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் இந்தியா என்றொரு நாடு ஒன்று, அங்கே ஏலம் கிராம்பு பெறுவதுண்டு, பொன்னும் பொருளும் மிக உண்டு, போக்கத்தவர்கள் நிரம்ப உண்டு என்று நினைத்த நிலையை மாற்றி இந்தியா என்ற ஒரு நாடு உண்டு, அங்கு எழுச்சியும் விழிப்பும் மிக உண்டு என்று மாற்றியவர் காந்தியார் என்று எழுதியிருக்கிறார். காந்தியடிகளை பொறுத்தவரை வைராகியத்தில் ஓர் உதாரணமாக திகழ்கிறார். அவரைப் போல வைராகியத்துடன் யாரும் இருந்தது கிடையாது. 1923ஆம் ஆண்டு இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக 21 நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார். 1933ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் நாள் இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து சாகும் வரை உண்ணாவிரதத்தை தொடங்கினார். 1934ஆம் ஆண்டு தன்னுடைய ஆத்ம சுத்திகரிப்புக்காக 21 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். 1943ஆம் ஆண்டு 21 நாட்கள் மறுபடியும் உண்ணாவிரதம் இருக்கிறார். 1947இல் இந்தியா விடுதலை அடைந்த போது கூட அன்று அவர் உபவாசம் இருந்தவர். இப்படி வைராகியத்துடன் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டவர் உலக வரலாற்றில் காந்தியடிகளை தவிர யாரும் இல்லை என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவருடைய உடையிலே அவர் மேற்கொண்ட அந்த வைராகியத்தை எந்த சூழலையும் அவர் மாற்றவில்லை. இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய அரண்மனைக்கு அவர் செல்கிறார். அப்போது பார்க்கிறவர்கள் இந்த உடையோடா செல்லப் போகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சிறிதும் கலங்காமல், நான் அரைகுறையாக உடுத்தியிருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள், எனக்கும் சேர்த்துத்தான் உங்கள் மன்னர் உடுத்தியிருக்கிறாரே என்று பதில் சொன்னார். அவரை அரை நிர்வாண பக்கிரி என்று சொன்னபோது அதை அவர் ஒருபோதும் அவமானமாக எடுத்துக்கொண்டது இல்லை. அங்கே அவர் ஆடம்பர விருந்தை உண்ணவில்லை, பேரிச்சம்பழங்களை வரவழைத்து உண்டார். அப்போது அவர் சொன்னார், இது தீர்க்கதரிசியின் உணவு என்று சொன்னார். முகமது நபி அவர்கள் பேரிச்சம்பழங்களை உண்ணுவார் என்பதால் அப்படி சொன்னார். அவருடைய உடையில் மட்டுமல்ல, அவருடைய நடையிலும் அவர் ஒரு வைராகியம். எந்த இடத்திற்கும் நடந்து செல்பவர். பெரிய பெரிய வாகனங்களை தவிர்த்துவிட்டு எளிய மக்களோடு கலப்பதற்காக நடந்து சென்ற பெருமை அவரை சாரும். அதை போலவே அவர் உணவிலே எளிமையை மேற்கொண்டவர். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எளிமையாக வாழ வேண்டும் என்பதை தன்னுடைய கோட்பாடாக கொண்டிருந்தவர். எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. அதனால் அவர் ஆகா கான் மாளிகையில் இருந்தபோது கூட ஒரு செருப்பு தொழிலாளியிடம் செருப்பு தைப்பதை கற்றுக்கொண்டார். எந்த இடத்திற்கும் சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்நாளில் மகத்தான நோக்கமாக வைத்திருந்தார். மக்களை காக்க வைப்பதுதான் தங்களுடைய நெறி என்று எண்ணுபவர்கள் மத்தியில் அவரை சரியான நேரத்தில் சந்திக்க வேண்டும் என்று எண்ணியவர் மகாத்மா காந்தியடிகள்.
ஒரு முறை குஜராத்தி சபைக்கு அவர் சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய வாகனம் பழுதாகிவிட்டது. எதிரே காக்கா சாஹேப் காலேல்கர் வருகிறார். அவருடைய மிதிவண்டியை வாங்கிக் கொண்டு விரைவாக சென்று அந்த சபைக்கு சரியான நேரத்தில் சென்றடைகிறார். ஏனென்றால் தனக்காக யாரும் காத்திருக்க கூடாது. தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு சம்பவம் குன்றக்குடி அடிகளாருடைய வாழ்க்கையிலும் நடந்தது. காரைக்குடி உயர்நிலைப் பள்ளியில் அவர் பேச வேண்டும் என்பதற்காக காரிலே செல்கிற போது வாகனம் பழுதாகிவிட்டது. அருகிலே ஒரு மிதிவண்டி கடைக்கு சென்று அந்த மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு அவர் சென்று உயர்நிலைப் பள்ளியை அடைகிறார். அடுத்த நாள் மடாதிபதி மிதிவண்டியில் வந்தார் என்பதுதான் தலைப்புச் செய்தியாக இருக்கிறது. காந்தியடிகளை பொறுத்தவரை இன்று நாம் சுற்றுச்சூழல் வேளாண்மை பற்றி பேசுகிறோம். ஈக்கலாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் என்கிற புத்தகத்தை இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று எழுதிய டேனியல் கோல்மேன் விவரமாக தெரிவிக்கின்றார். நாம் கைகளை அலம்புகிற போது கூட ஒரு சொட்டு தண்ணீரையும் வீணாக்குவதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஒரு காகிதத்தை கூட தேவையில்லாமல் கசக்குவதற்கு நமக்கு உரிமை இல்லை. மூலாதாரங்களை பாதுகாப்பது நம்முடைய அவசியம். மகாத்மா காந்தியடிகள் ரஸ்கினுடைய வாழ்க்கையில் இருந்து பலவற்றை உறிஞ்சி எடுத்துக்கொண்டார். அதிலே சுற்றுச்சூழல் வேளாண்மையும் ஒன்று என்கின்ற அடிப்படையில் சூழலியல் சிந்தனைகளை பற்றி எழுதிய ராமச்சந்திர குகா இந்தியாவிற்கு சுற்றுச்சூழல் சிந்தனைகளில் மகாத்மா காந்தியடிகள் ஒரு முன்னோடியாக இருந்திருக்கிறார் என்று தெரிவிக்கின்றார். அகிம்சையை பொறுத்தவரை அவர் மகாவீரரிடம் கற்றுக்கொண்டார். சமத்துவத்தை அவர் கௌதம புத்தரிடம் கற்றுக்கொண்டார். அவர் வாழ்ந்த எளிமையான வாழ்க்கை நம்முடைய வள்ளலாரை போன்றது. அவர் ஒருமுறை சாந்தி நிகேதனில் குளிக்கிற போது அந்த வாளியிலே இருந்த சிறிது தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டேன் என்று ரவீந்திரநாத் தாகூரிடம் வருத்தப்பட்டதாக எழுதியிருக்கிறார். காந்தியடிகள் இன்று இருக்கிற சூழலில் நாம் காலமுறை சிக்கலை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் மிகவும் முக்கியமானவராக எனக்கு படுகிறார். அதனால்தான் மார்க்சிய சிந்தனையாளராக இருந்த மாபெரும் மனிதராக இருந்த EMS Namboodiripad தன்னுடைய வீட்டில் ஒரே ஒரு தலைவருடைய படத்தை மட்டும்தான் மாற்றி வைத்திருந்தார். அது மகாத்மா காந்தியடிகளுடைய படம் மட்டும்தான். கடைசி வரை தன்னுடைய துணியை தானே துவைத்துக் கொண்டவர் EMS Namboodiripad என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இன்று ஏன் தேவைப்படுகிறார் மகாத்மா காந்தி என்றால், அவர் 7 கோட்பாடுகளை மானுடத்திற்கு தந்தார். அதிலே முக்கியமானது கொள்கையோடு தான் அரசியல் இருக்க வேண்டும். கொள்கை இல்லாத அரசியல், நேர்மை இல்லாத வணிகம், உழைப்பில்லாத செல்வம், பண்பில்லாத கல்வி, மன தூய்மை இல்லாத இன்பம், மனிதத்தன்மை இல்லாத தொழில் புரட்சி, தொழில் நுணுக்கம், அறிவியல். இறுதியாக அவர் குறிப்பிட்டது தியாகம் இல்லாத வழிபாடு. இந்த 7 கோட்பாடுகள் இருக்கவே கூடாது என்று சொன்னார். ஆனால் இந்த ஏழைத்தான் இன்று நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அதனால் தான் அவர் முக்கியமானவராக எனக்கு படுகிறார். நாம் ஜென் தத்துவத்தை பற்றி படிக்கிற போது நொடிக்கு நொடி வாழ வேண்டும் என்று கூறுகிறோம். பைபிளில் ஒரு வாசகம் வருகிறது, பறவைகளை பாருங்கள், அவை விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் கொண்டு போய் சேர்க்கிறதும் இல்லை என்கிற வாசகம் இருக்கிறது. மகாத்மா காந்தியடிகள் ஜென் தத்துவத்தின்படி வாழ்ந்தவர் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அவர் எப்போதுமே நொடிக்கு நொடி முன்னேறுவது என்று சொல்லுவார். ஒவ்வொரு நொடியிலும் நாம் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற கோட்பாட்டை மகாத்மா காந்தியடிகள் தெளிவுபடுத்தினார். குருவிகளை பாருங்கள், அவை அடுத்த நிமிடம் என்ன செய்யும் என்று அவற்றுக்கே தெரியாது. நொடிக்கு நொடி வாழ்கின்ற நேரடி பொருளில் நாமும் அவ்வாறு வாழ வேண்டும் என்று தெரிவித்தார். அவர் சேர்த்து வைப்பதை விரும்பவில்லை, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதை விரும்புவதில்லை. ஏனென்றால் நிகழ்காலத்தில் எவன் ஒருவன் தன் சிந்தனைகளை நிறைத்துக் கொண்டு வாழ்கிறானோ அவனுடைய எதிர்காலம் எப்போதும் வளமாகத்தான் இருக்கும் என்பதில் அவர் பூரண நம்பிக்கை உடையவர். இங்கே வருகிற போது உங்கள் பள்ளியிலே ஒரு வாசகத்தை எழுதி வைத்திருந்தார்கள். அகிம்சை என்பது வலிமையும் துணிவும் இருக்கிற மனிதனால் தான் கடைபிடிக்கப்படக்கூடிய கோட்பாடு என்று எழுதியிருந்தார். மகாத்மா காந்தியடிகள் அடிக்கடி சொல்வார், அகிம்சையாக இருப்பதற்கு நிறைய துணிவு வேண்டும். கோழையாக இருப்பவர்கள் அகிம்சை என்கின்ற முகமூடியை அணிந்து கொள்ளக்கூடாது. ஒரு எலி பூனையை மன்னிப்பதைப் போலத்தான் அப்படிப்பட்டவர்கள் அகிம்சையை சிலாகிப்பது இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். தன்னுடைய வாழ்க்கையிலேயே அவர் இவற்றையெல்லாம் கடைபிடித்துத்தான் என் வாழ்க்கையே ஒரு தகவல் என்று சொன்னார். அவர் சம்பரான் போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற போது அது தொடர்பான ஓர் ஆங்கிலேயர் மகாத்மா காந்தியின் கையிலே கிடைத்தால் அவரை கொன்று போடுவேன் என்று கொக்கரித்தார். இந்த செய்தி காந்தியடிகளுடைய காதுகளுக்கு வந்து விழுந்தது. நள்ளிரவு நேரத்தில் அவருடைய வீட்டுக்கே மகாத்மா காந்தி போய்விட்டார். கதவை தட்டி உள்ளே போகிறார்.
யார் என்று கேட்டதற்கு, என்னை நீங்கள் தேடிக் கொண்டிருந்தீர்களாமே, நான் தான் காந்தி என்று கூறுகிறார். அந்த மனிதர் வெலவெலத்து போய்விட்டார். இவ்வளவு நல்ல மனிதரை பற்றியா நாம் வன்மம் கொண்டிருந்தோம் என்று. அதற்கு பிறகு அவர் நண்பராகிவிட்டார். ஆபிரகாம் லிங்கன் தெரிவிப்பார், நண்பர்களை எல்லாம் நாம் நேசிப்பதைப் போல பகைவர்களையும் நேசிக்க வேண்டும். பகைவர்களையே நண்பர்களாக மாற்றிவிட்டால் பிறகு எப்போது பகைவர்கள் இருப்பார்கள் என்று கேட்கின்றார். மகாத்மா காந்தியடிகளுடைய கோட்பாடு அதுதான். அவர் யாரையும் வசீகரிக்க தன்மை உடையவர். இங்கிலாந்திலே அவருடைய நடவடிக்கைகளை வேவு பார்ப்பதற்காக இரண்டு ஒற்றர்களை நியமித்திருந்தார்கள். அவர்கள் அங்கும் இங்கும் மோப்பம் பிடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அதிக நுண்ணறிவு கொண்ட மகாத்மா காந்தியடிகள் அறிந்து கொண்டார். அவர்கள் எங்கு சென்றாலும் காந்தியடிகளுக்கு பின்னால் செல்வார்கள். அவர் உரைகள், அவர் நடவடிக்கைகள், அவருடைய எளிமை, நேர்மை அனைத்தையும் பார்த்து அவர்கள் காந்தியடிகளுடைய பக்தர்களாகிவிட்டார்கள். போகிற போது பிரிய முடியாமல் கண்ணீர் சிந்துகிறார்கள். மகாத்மா காந்தியடிகள் இந்தியாவிற்கு வந்து அவர்களுக்கு பரிசு பொருளாக இரண்டு கைகடிகாரங்களை அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்கிறார். பல கைகடிகாரங்களை கொண்டு வந்து காட்டுகிறார்கள். இங்கிலாந்திலே இருப்பவர்களுக்கு இங்கிலாந்து கைகடிகாரம் தான் பிடிக்கும் என்று அவற்றை வாங்கி அனுப்பினார் மகாத்மா காந்தியடிகள். அவர் எப்படி சுற்றுச்சூழலை பேணினார் என்பதற்கு ஒரு உதாரணம். ஒரு முறை அவர் நான்கைந்து வேப்பம் இலைகளை பறித்து வரும்படி காலேல்கரிடம் சொல்லுகிறார். படித்த மகா பண்டிதரான அந்த காலேல்கர் ஒரு கிளையே ஒடித்துக் கொண்டு வந்து விட்டார். நான்கு இலைகளுக்காக ஒரு கிளையை ஒடிப்பதா? செய்யக்கூடாது. போய் முதலில் மரத்திடம் மன்னிப்பு கேள் என்று கூறுகிறார். ஜென் துறவி ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் என் நினைவுக்கு வருகிறது. நாமெல்லாம் கோபம் வந்தால் உயிரற்றவன் மீதுதான் அதை காட்டுவோம். பாத்திரத்தை வேகமாக கீழே வைத்தால் கோபம் இருக்கிறது என்று பொருள். செருப்பை வேகமாக வெளியே விட்டால் சூழல் சரியில்லை.